வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். சிம்மராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். ராசி அதிபதி வலிமை, புதன் சேர்ந்திருக்கார். லக்னத்தில் ராசியில் புதன் இருந்தாலே அங்க திக்பலம் அடைகிறதுன்னு அர்த்தம். அப்ப நல்ல புத்திசாலித்தனம், நல்ல அறிவு அப்படிங்கிறது சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கேது உட்கார்ந்திருக்கார், ஞானத்தை கொடுப்பார். உங்களுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற உள்ளுணர்வு சக்தியை நிச்சயமாக கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. சோ தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான அந்த சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தன்னம்பிக்கை என்பது மிகுதியாக இந்த மாதம் இருக்கும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக சிம்மத்துக்கு அமையும். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான் சிம்மராசி என்பவர்களுக்கு என்ன இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு, சனியால் பிரச்சனை. சனிதான் அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ இந்த சிம்மராசி என்பவர்கள் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். சனியால் அஷ்டம சனி மனம் சார்ந்த விஷயத்தில் கன்ஃபியூசன் பிரச்சனைகளை கொடுக்கும். மனம்தான் பிரச்சனை. மனதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை மட்டும் கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை. ரைட். பணம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி எங்க இருக்கார்? உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். இந்த பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாம் அதிபதி குடும்பாதிபதி தனாதிபதி வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் உச்ச பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இரண்டாம் இடத்தில் உங்க ராசிநாதனோட சேர்ந்து அமரப்போகிறார். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. குடும்பம் நன்றாக இருக்கும், தனப்புழக்கம் நன்றாக இருக்கும், பேச்சு அழகா அற்புதமா சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை எல்லாமே சிறப்பு தான். இதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனியால் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன் முன்னாடியே. சனி எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். நேர தனது சம சப்தம பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குடும்பத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடுகள் உள்ளே வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. எதையாவது பிரச்சனையை தூண்டிவிட்டு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணிரும். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாக்கு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வேற இங்கே இருக்கார். அப்போ செவ்வாய் எங்கிறது கோபக்காரன், டக்குன்னு கோபம் வந்துடும், டக்குன்னு எதையாவது திட்டி போடுவீங்க. அப்போ அதனால் எதையாவது மன கஷ்டங்கள் மன சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். ஸோ இதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும், இந்த சிம்மராசி என்பவர்கள் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டில் அமர்ந்திருந்தாலும் உங்க ராசியில வந்து அமருகிறது. மூன்றாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை செலுத்துவது சிறப்பு. அப்போ தன்னம்பிக்கை காரக கிரகம் ஆட்சி பலம். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்குது, பிரயாணங்கள் ஏற்படுத்தும். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் சில யுக்திகளை கையாளக்கூடிய தன்மை, அறிவு சார்ந்த விஷயத்தில் புலமைகள் அதிகப்படுத்தும், நிறைய ஞானங்கள் வெளிப்படுத்தும். அதாவது நிறைய அனுபவ பாடங்களை கொடுக்கும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு நல்ல குட் நியூஸ் என்ன, குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. உங்க ராசிநாதன் ஆட்சி பலம், புதன் பகவான் தனாதிபதி லாபாதிபதி உச்சபலம். ஸோ அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு லாபத்தை எதிர்பாராத விதத்தில் லாபத்தை கொடுக்கும். செய்யக்கூடிய தொழில்களிலோ வேலைகளிலோ பணத்துக்கு எந்த தட்டுப்பாடு இல்லை. ஆனால் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். இதை தான் திருப்பி திருப்பி சொல்ற, கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். அஞ்சாம் இடம் சூப்பராக இருக்கு. திடீர் ப்ரமோஷன் ஒரு சிலர் கிடைக்கும், திடீர் இடமாற்றம் கிடைக்கும், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். சூரியன் அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, நிர்வாகத்திறன் மேம்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்த ஒரு நல்ல செய்தி, குழந்தை பாக்கியம். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை அனுகூல வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உருவாக்கும். ஸோ அதில் தடை என்பது இல்லை. குழந்தைகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா அதே குரு தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் வருவார். காதலுக்குள்ளேயும் கொண்டு செல்லும், அதுக்குள்ள பிரச்சனையும் உருவாக்கும், ரெண்டு வேலையும் சேர்த்து செய்யும். அப்போ கவனமாக செயல்படணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க எங்கே காதலில் இருக்கின்றவர்கள். ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது என்ன ஆகும்னா, உங்கள் மனசை மறைத்து சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். உங்கள் மனசை மறைச்சிரும். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் தவறா போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால புதிய விஷயங்கள் எதையாவது நீங்க செய்யணும் அப்படின்னா யோசிக்கணும், புள்ளி வைத்து கோலம் போடணும். கரெக்டா தப்பா, இதாயிருமா அதான். ஏற்கனவே நீங்க மனக்குழப்பத்தில் இருப்பீங்க இந்த சிம்மராசி என்பர்கள். அதுவும் குறிப்பாக யாரை சொல்றேன்னா, மகம் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் குழப்பம்ங்கிறது இப்பவே உங்களுக்கு காமிச்சிருக்கும், ஒரு கன்ஃபியூசன் ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்றேன். அப்போ தேவையில்லாத விஷயத்துக்குள்ள போகாமல் போகாமல் இருக்கிறது நல்லது. எந்த தேவையில்லாத விஷயங்கள் என்ன? ஆறாம் இடம்தான் நமக்கு ஒரு மனுஷனுக்கு ஆறாம் இடத்தினுடைய வேலைகள் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த விஷயத்துக்கு மட்டும் சிம்மராசி என்பர்கள் போகாமல் இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் விடிவு கிடைச்சிரும். அவ்வளோதான். ஏன்னா ஆறுக்குரியவன் போய் எட்டில் உட்காந்துருக்கா, தனக்கு வளர்ச்சி இருக்கா, அப்போ உங்களை இழுக்க வைக்கும், ஒரு எதிர்பார்க்க வைக்கும், இல்லை வேலையில் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற தன்மை உருவாக்கும், ஒரு அலைச்சல் திருச்சல் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஸோ அப்போ என்ன நினைக்கணும்? வளைவு நெளிவு சுழிவாக செயல்பட்டு கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். சனியால் மட்டும்தான். அது யாருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குன்னா சனி புத்தி நடக்கிறது என்கின்றால், சனி புத்தி நடந்தால் கண்டிப்பாக கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், எதிர்ப்பை கொடுக்கும், பகையை கொடுக்கும். பட் அதை சமாளிப்பீங்களா? கண்டிப்பாக சமாளிப்பீர்கள் அப்படிங்கிறத யாருக்கு பாதிப்புன்னா சனி புத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள், அதிலும் குறிப்பாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்த ஒரு நல்ல செய்தி அப்படின்னா பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது, ஆனால் வேலை வெளிநாட்டு வேலை அமையப்பெறும். ஸோ வெளிநாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலை, நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமான அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு நல்ல செய்தி அப்படின்னு எடுத்தா வீடு, வண்டி, வாகனம் யோகங்கள் கொடுக்கும். அது வாங்கக்கூடாதா, வாங்கலாமா அப்படின்னா வாங்கலாம், தப்பே கிடையாது. டாக்குமெண்ட் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கணும். இப்போதான் உங்களுக்கு வில்லங்கமான இடங்களை காமிக்கும், ஒளிந்து இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களை தான் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து காமிச்சு வைக்கும். அல்லது ஒரு சிலர் பாருங்க, வாங்க சொந்த தொழில் செய்யலாம், கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. சிம்மராசி என்பர்கள் க வருகின்ற ஒரு வருடங்கள் ரெண்டு வருடங்களுக்கு பெருசாக பணம் விஷயத்துல எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். சிம்மராசி என்பர்கள் எப்பவுமே சிங்கம் போல ஒரு சுறுசுறுப்பாக தான் நினைச்சது செயல்படுத்தணுங்கிறதுல குறியா இருப்பீங்க. ஆனா இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் பெருசா இருக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவானுடைய ஜெயந்தியானது வருகின்ற நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்க குரு பகவான், தட்சிணாமூர்த்தி அல்லது குருஸ்தலம், இதில் யாருங்காவது போயிட்டு வந்தீங்கன்னாலே அந்த குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். அதாவது குறிப்பாக குழந்தை பாக்கியத்தில் தடை, அல்லது குழந்தை சார்ந்த விஷயத்தில் பதவி கிடைக்க மாட்டேங்குது, பூர்வீகத்தில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான அத்தனை தடைகளும் விலகுங்கிறதுல எந்த விதம் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் உங்களுக்கு யோகம் வேணும், பாக்கியம் வேணும்னா இந்த சிம்மத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் யாருன்னா செவ்வாய் பகவான். அப்போது இந்த செவ்வாய் தான் ராஜயோகாதிபதி. ஸோ அவரை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. என்னைக்கு வழிபாடு செய்வது சூ சூப்பர் அப்படின்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரன் தொழில்காரகன் அல்லவா? அப்போ தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த கஷ்டங்கள் இதெல்லாத்தையும் கண்டிப்பாக நிவர்த்தி செய்யும். ஸோ அன்றைய தின சுக்கிர பகவானினுடைய வழிபாடு, சரிங்களா? குலதெய்வ வழிபாடு என்னைக்குமே உங்களுக்கு உகந்தது. மன ரீதியான குழப்பங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சிம்மராசி என்பவர்கள் விரும்பினீங்கன்னா குலதெய்வ வழிபாடு எடுத்துக்குங்க.